ஓசூரில் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் 109ஆவது பிறந்த நாள் விழா 39ஆவது வார்டு தெற்கு பகுதியில் கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 39ஆவது வார்டு தெற்கு பகுதி தொடர்வண்டி ரயில் நிலையம் எதிரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க ஓசூர் மாநகராட்சி 39ஆவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ஹேமகுமார் என்கிற கும்மி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் பாரத ரத்ன எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் 109ஆவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக என்னும் மாபெரும் மக்கள் பேரியக்கத்தை உருவாக்கிய மக்கள் திலகத்தின் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி தேங்காய் உடைத்து கற்பூர தீபம் ஏற்றி மரியாதை செலுத்தி கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு உறுதுணையாக இருப்போம். தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ்நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்த தமிழர்களை தலைநிமிர வைப்பதற்கும் அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் அவர் ஏந்திய ஆயுதமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் அரசியல் எதிரிகள் எத்தனை திட்டங்கள் தீட்டினாலும் அவை அத்தனையும் தவிடுபொடியாக்கி தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்குகின்ற கடமையும் பொறுப்பும் நம் அனைவர் முன்பும் இருக்கின்றது. அந்த பயணத்தில் கழக உடன்பிறப்புகள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஆர்வமும் மிகவும் இன்றி உங்கள் முயற்சிகள் அனைத்திற்கும் என்றென்றும் நாம் உறுதுணையாக இருப்போம். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறும் பாதையில் அழைத்து செல்வோம், வெற்றி வாகை சூடுவோம் என்று உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பகுதி செயலாளர் வாசுதேவன் மற்றும் மாவட்ட பாசறை துணை செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நரசிம்மரெட்டி, பெருமாள், சௌடப்பா, முனிசாமி, வினோத், லோகேஷ், நவீன், உமாசங்கர், ராஜசேகர், சந்திரசேகர், குமார், ராஜேந்திரன், கெம்பண்ணா மற்றும் மகளிரணி பொறுப்பாளர்கள், இந்நாள் முன்னாள் பொறுப்பாளர்கள், அதிமுக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.